அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். ஒரு புதிய சமுதாயத்தை படைப்பதற்கான ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. நான் ஒரு மரத்தை பார்க்கும்போது வெறுமனே ஒரு மரத்தை மட்டும் நான் பார்ப்பதில்லை, அம்மரத்திற்கு பின்னால் உள்ள வரலாற்றையும் பார்க்கிறேன். அது காற்றில் மிதந்து வந்து ஒரு சரக்கு கப்பலில் விழுந்து அதன் மூலமாக ஜொஹனஸ்பர்கிலிருந்து சென்னைக்கு வந்த ஒரு விதையாக இருக்கலாம். அன்னை பூமி ஒருபோதும் செல்லம் கொடுப்பதில்லை. முதலில் அந்த விதை நிலத்திற்குள் ஊடுருவி வேர்விட்டு வளர்ந்து பின் பூமிக்கு மேலே முளைத்து வர வேண்டும். அது எளிதில் வளையக்கூடிய ஒரு பலவீனமான செடியாக இருக்கும்போது ஏதேனும் ஒரு விலங்கால் அதை உணவாக உட்கொண்டிருக்க முடியும். ஏதேனும் ஒரு குழந்தையால் அதை பிடுங்கி எறிந்திருக்க முடியும். பிறகு வறட்சி, வெள்ளம், பூச்சிகள் என்று இன்னும் பிறவற்றால் அது அழிக்கப்பட்டிருக்க முடியும். இப்போது கம்பீரமாக நிற்கும் ஒரு மரமாக ஆவதற்கு அது காலத்தையும் சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அவற்றை சமாளிக்க வேண்டியிருந்து அது வெறும் மரம் அல்ல, ஒரு ஆழ்ந்த வரலாறு. கருவறைக்குள் வளர்வது, கருவறையிலிருந்து வெளியேறுவதிலுள்ள வேதனை, குழப்பங்கள், படிப்பினை, சவால்கள், முரண்பாடுகள், கட்டாயங்கள், தியாகங்கள், சமரசங்கள், கண்ணீர் துளிகள், தீர்வுகள், வளர்த்தல், மகிழ்ச்சி, ஆற்றலின் வெளிப்பாடு, கற்றதை விட்டொழித்தல் என்று ஒவ்வொரு மனித உயிரும் தன் சொந்த வழியில் ஒன்றுமில்லாததிலிருந்து ஏதோ ஒன்றாக ஆகி பின் அனைத்துமாக பரிபூரண மாற்றம் அடைகிறது. ஒரு மனித உயிர் வெறும் மனித உயிர் அல்ல, ஆனால் தன் சொந்த வழியில் ஒரு ஆழ்ந்த வரலாறு. ஒரு வேலைக்காரி தனக்கு கிடைக்காத கல்வி தன் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்களை படிக்க வைக்க முயற்சிக்கும் போது தான் ஒருவித வரலாறு என்பதை அவள் தனக்கு தெரிந்த வழியில் காட்டுகிறாள். நீங்கள் பார்ப்பவற்றையும் கேட்பவற்றையும் தாண்டி பாருங்கள். தன் சொந்த தனிப்பட்ட வரலாற்றை சுமந்து கொண்டு திரியும் மனித குலத்தால் நீங்களும் சூழப்பட்டிருப்பதை காண்பீர்கள். உண்மையில் நீங்களும் அவர்களில் ஒருவர். ஒரு புதிய சமுதாயத்தை படைப்பதற்கான ஆற்றலையும் ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் கொண்டிருக்கிறான். உங்களிலிருந்து உங்கள் தலைமுறை துவங்குகிறது. அதன் மூலம் உங்கள் சமூகம் உருவாகிறது. நீங்கள் ஒரு நீண்ட வரலாறு. நன்றி.